அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நோன்பில் உள்ள சலுகை, கட்டளை இவற்றிற்கான வேறுபாடு என்ன என்பது ஒரு கேள்வி. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதத்தில் நோற்கப்படும் நோன்பு கட்டாய கடமை என்பதை நாம் அனைவருமே அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இந்த நோன்பை நோற்க முடியாதவர்கள் அதை விட்டு விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதி இரண்டு வகையாக பிரித்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சலுகை, மற்றொன்று கட்டளை. சலுகை என்றால் என்ன, கட்டளை என்றால் என்ன? அதுவே இந்த கேள்விக்கான பதில். அன்பிற்குரியவர்களே, பயணம் மேற்கொள்ளக்கூடியவர், தற்காலிகமாக நோய்வாய்ப்படக்கூடியவர், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இவர்கள் விரும்பினால் நோன்பை நோற்றுக் கொள்ளலாம், விரும்பினால் நோன்பை விட்டுவிடலாம். இதற்கான வாய்ப்பு அவர்கள் வசமே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு பெயர் சலுகை. அதே நேரத்தில் மாதவிடாய் பெண்களை பொறுத்தவரை நோன்பை கண்டிப்பாக விட்டுவிட வேண்டும். இது கட்டளை. நான் நோன்பு நோற்கப் போகிறேன் என்று அவர்கள் முடிவெடுக்க முடியாது. என்னால் முடியும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் அவர்கள் நோன்பு நோற்பதற்கு மார்க்கம் தடை விதித்திருக்கிறது. இது கட்டளை. விரும்பினால் நோற்கலாம் என்று சொல்லக்கூடிய முதல் சாராரின் நிலைக்கு வழங்கப்பட்டிருப்பது சலுகை. இந்த நேரத்தில் குறிப்பாக ஒரு விஷயத்தை நாம் பதிவு செய்தே ஆக வேண்டும். ரமலான் மாதத்தின் நோன்புகள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்பதற்காக மாதவிடாயை தள்ளி போடுவதற்கு சில மருந்து மாத்திரைகளை சில சகோதரிகள் பயன்படுத்துவது பரவலாக இருக்கிறது. அன்பானவர்களே, இஸ்லாத்தின் பார்வையில் இது மிக தவறான ஒரு செயல். ஏனென்றால் குறிப்பிட்ட மாதத்தை அடைந்தால் நோன்பு நோற்க வேண்டும் என்பது எப்படி அல்லாஹுவின் கட்டளையாக இருக்கிறதோ, அதே போன்று குறிப்பிட்ட காலங்களில் நோன்பை விட்டுவிட வேண்டும் என்பதும் அல்லாஹுவின் கட்டளை. நோன்பு நோற்பது எப்படி உங்களுக்கு நன்மைக்குரிய செயலோ, அதே போன்றே மாதவிடாய் காலங்களில் நோன்பை விட்டுவிட வேண்டும் என்ற இறை கட்டளைக்கு கட்டுப்படுவதும் நன்மைக்குரிய செயல். அல்லாஹுவின் ஏற்பாட்டிற்கு மாற்றம் செய்து நன்மையை இழந்துவிட வேண்டாம். இதை கவனத்தில் கொள்ளுங்கள். இதுதான் சலுகைக்கும் கட்டளைக்குமான வேறுபாடு. இறுதியாக சொல்லப்பட்டது கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு செயல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.